நண்பர்களே வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது வெள்ளிப்பதிவு, எ ஸ்டடி பை சகாயம். பொருள்: இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறுகளின் விசேஷமாக இருக்கும் வேற்றுமைகள். இன்றைய தலைப்பு நற்செய்தியாளர்கள். பரிசுத்த வேதாகமத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறுகளை இரண்டு நற்செய்தியாளர்கள் பதிவு செய்துள்ளனர். ஒருவர் பரிசுத்த மத்தேயு, இன்னொருவர் பரிசுத்த லூக்கா. பரிசுத்த மத்தேயு கிபி முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு யூத கிறிஸ்தவர். மிக்க படித்தவரான இவர் முன்பு அரசாங்கத்தில் வரி வசூலிப்பவராக இருந்தார். பணக்காரராகவும் தன் துறையில் செல்வாக்கு மிக்கவராகவும் இருந்த இவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவதற்காக தன் பணியை ராஜினாமா செய்து அவருடைய பன்னிரண்டு சீடர்களில் ஒருவரானார். இவர் ரோமாபுரியின் ஆட்சிக்குட்பட்ட பாலஸ்தீனா தேசத்தின் கலிலேயா பிராந்தியத்தில் இருந்த கப்பர்நகூம் பட்டணத்தில் வாழ்ந்து வந்தார். அந்த பட்டணம் இயேசு, இயேசுவின் சித்தியான சலோமே இருவருக்கும் இரண்டாவது சொந்த ஊராக இருந்தது என்று மார்க்கு ரெண்டு ஒன்றும் மத்தேயு ஒன்பது ஒன்றும் சொல்லுகிறது. அந்த கப்பர்நகூமில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் தென் மேற்கில்தான் இயேசு வளர்ந்த ஊரான நாசரேத்து அன்று முதல் இன்று வரை அமைந்துள்ளது. மத்தேயு முதலாவது அதிகாரம் ஆறு முதல் பதினாறு வரை உள்ள வசனங்களும் இருபதாவது வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், மரியாளின் கணவரான யோசேப்பு தாவீது அரசரின் மகனான சாலமோன் ராஜாவின் வம்சத்தில் பிறந்த தாவீதின் குமாரனாக இருந்தார் என்று. மத்தேயு ஒன்று பதினாறு பதினெட்டு முதல் இருபத்தைந்து, பின்பு லூக்கா இரண்டாவது அதிகாரம் நாலு முதல் ஏழு வரை உள்ள வசனங்கள் சொல்லுகிறது, இயேசு மரியாளின் தலைப்பிள்ளையாக பிறந்தார் என்று. இதுவே அவர் யோசேப்பின் மூத்த குமாரனாகும் சட்டப்பூர்வமான உரிமையை அவருக்கு தந்தது. இதை லூக்கா மூன்று இருபத்தி மூன்று, நான்கு இருபத்தி ரெண்டு, யோவான் ஆறு நாற்பத்தி இரண்டு, மத்தேயு பதிமூன்று ஐம்பத்தி ஐந்து வாசித்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும்.
இப்படி யோசேப்பின் வளர்ப்பு மகனான இயேசு அவரின் சட்டப்பூர்வ குமாரன் ஆனதால் யோசேப்பின் தந்தை வழி வம்ச வரலாறும் இயேசுவின் சட்டப்பூர்வ தந்தை வழி வம்ச வரலாறு ஆயிற்று. இதை மத்தேயு முதலாவது அதிகாரம் ஒன்று முதல் பதினாறு வரை உள்ள வசனங்களில் வாசித்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இயேசுவின் சட்டப்பூர்வ தந்தை வழி வம்ச வரலாறை கூறி, இயேசுவே தீர்க்க தரிசனங்கள் மூலம் யூதருக்கும் இஸ்ரவேலருக்கும் வாக்களிக்கப்பட்ட மேசியா என்பதையும், இவரே மனுக்குலத்தின் இரட்சகர் என்பதையும் உலகிற்கு நிரூபிக்கவே பரிசுத்த மத்தேயு இந்த வம்ச வரலாறை எழுதினார். இந்த சத்தியத்தை அறிந்து கிறிஸ்தவர்கள் விசுவாசத்தில் பலப்படவும், யூதர்களோடு கூட யூதர் அல்லாதவர்களும் இயேசுவை விசுவாசித்து முக்தி அடையவும் வேண்டும் என்பதே பரிசுத்த மத்தேயுவின் நோக்கமாகும். ஆம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வரலாற்று நாயகரே அன்றி புராண கதாபாத்திரம் அல்ல. ஆகையால் தான் கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் கிறிஸ்து இயேசுவையே விசுவாசிக்கிறோம். உங்கள் விசுவாசம் அல்லது நம்பிக்கை இப்படி நிரூபிக்கப்பட்ட சத்தியத்தின் மேல் இருக்கிறதா என்ன?